அம்மா இருக்கிறாளா?
இல்லை, நான் அவங்க நடக்க மாட்டாங்க. இல்லை, நம்ம தான். நான் நல்லா இருப்பேன். நல்லா வரணும், நான் வந்து
எக்ஸ்தலத்தில் பதிவு எக்ஸ்லா.
வா வா.
நல்லா.
ஏமா இதுக்கு நீ பைக்கில் போயிருக்கணும். இறங்குறது தான் கொஞ்சம் டேஞ்சர்ல. இந்த பார்க்குறேன், இறங்குறது தான் கொஞ்சம் கஷ்டம் இல்லைப்பா.
இறங்க ஈஸியாக எடுத்துலாம்.
எப்போ இல்லை எப்போ வழுக்குன்னு தெரியாதுப்பா.
வாப்பா, அந்த வந்து பக்கத்தில் வந்துச்சுல, அவ்வளோதான்.
வழுக்கி விட்டுருச்சுன்னா அவ்வளோதான். ஒருத்தராச்சும் வந்தால் நல்லாயிருக்கும் முருகர்.
அந்த அக்கா பாரு, உடம்பு எப்படி குறைச்சி வச்சு கேட்டேன். அதான் நியூட்ரிஷன் தானே உனக்கு, அதுதான் வர சொன்னிச்சு, நீ போகவே இல்லை.
ஆ, அவங்க தானா?
கருவை முத்துருக்கு.
அவங்க எங்க குண்டா இருந்தாங்க?
ஆமாம்
இதெல்லாம் இல்லை. இப்போ வந்து எனக்கு அப்படின்னா நான் டயட் ஃபாலோ பண்ணேன், அவங்ககிட்ட தான் போனேன்.
அது பவுடர் தருவாங்க.
அப்பா செம்ம சூப்பர் வியூ.
இவங்க மட்டும் இல்லப்பா, எல்லாரும் அப்படிதான்ப்பா. நான் நிக்க மாட்டேன், நீ ஏறிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லப்பா, எல்லாரும் அப்படிதான். ஏ ரூபன்,
திரும்புப்பா.
என்னடா விடுறீங்களா?
அம்மா
நம்ம திருவண்ணாமலையில கட்டினாங்க. கட்டாட்டா?
அம்மா போட்டு போமா.
என்ன பண்ணாங்க?
வேண்டுதல்
வீடு கட்டுறதுக்கு எப்ப
அங்கே நம்ம கல்லில் இருக்கிற மாதிரியா?
நம்ம ஊரில் வச்சுமே.
போய் எல்லாம் வைங்க.
ஏ பாம்பு வாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, வாங்க போ. அதை பற்றி பேசாத பேச.
சாப்பிடு, பெல்லு சாப்பிட்டோம்.
ஆ வா. அடா.
சரி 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 சரி.
எல்லாரும்
இப்போ இந்த வீடு 8 வருடங்கள் இப்படி வருமா? ஒரு 3 வயசு இருக்குல்ல, இப்போ வந்து நினைக்கிறேன்.
இது ரொம்ப நெட்டா இருக்கு.
சும்மா ட்ரை பண்ணு வா.
அவனே ஏற சொல்றீ, அவனே ஏற சொல்லு. மோதி கையை பிடிச்சி கை விட்டுருமா.
சரி, யார் பையன் அங்கே போய் நின்றுட்டு இருக்கான்?
ஆ,
அங்கே போய்
நீ ஏறு, கை வச்சு ஏறு, கை வச்சு ஏறு.
சும்மா வரட்டுமா? ஏன் வரட்டும், அம்மா வரட்டும்.
இப்போ முடியல, முடியலையே, ஏம்மா முடியல. ஓ
லைன் வரலையா? யாரும் வரலையா?
முடியல.
ஜூம் பண்ணி எடு, ஜூம் பண்ணி எடுறா.
ஆ ம் ஃபுல் ஜூம்டு.
எங்க
செம்மையாக எடுத்தேன்.
அப்படி கொஞ்ச நேரம் வையாது. 98 ஃபீட் அது.
98ஆ? 130 ஃபீட்ஸு.
130 கிடையாது, 93 என்னமோ.
கண்டிப்பாக நான்.
ஐயோ, ஒரு பக்கத்தில் போயிட்டாங்க, வேறு சரிஞ்சு விழுந்துட போகிறேன் அந்த பையன்.
ஆ ஐயோ பயமாக இருக்குது எனக்கே. எனக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்கு.
கூப்பிடு.
தள்ளி கிள்ளி விட்டுருவாங்களான்னு. பார்த்தா அப்படிதான் இருக்கு.
இங்கே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி எங்கேயும் ஆப்ஷன் இருக்கு.